போனதுக்கு ஒன்று.
இது சேம்பர் இது வந்து அழகான செஞ்சி கொண்டு வரும்.
ஆமாங்க. என்னோட பேர் Sathish Kumar, நாமக்கல் மாவட்டம் ஏலூர் வில்லேஜுங்கண்ணா.
ம். ம். சரிங்க.
நம்ம ஊர் வந்து நவக்காடு. நம்ம வந்து இந்த Seeder machine இருக்கு பாத்தீங்களா, இந்த சீடர் மிஷின்ல இந்த மக்காச்சோளம் ஃபீல்டு போட்டுருக்கு பாத்தீங்களா, இந்த மக்காச்சோளம் வந்து நம்ம எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓகே. ம்.
ஒரு நாளைக்கு 2 ஏக்கரா, 3 ஏக்கரா, 5 ஏக்கரா, 10 ஏக்கரா வரைக்கும் நம்மளால போட்டு கொடுக்க முடியுங்கண்ணா.
ம்.
ஸோ மக்கள் பயன்பாட்டுக்கு நம்ம இந்த மாதிரி இந்த சீடர் மிஷின் வச்சு ஆள் வச்சு ஒரு 5-6 ஆள் வச்சு போட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க. அமௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது எப்படிங்கண்ணா அது கணக்கு?
அமௌண்ட் வந்துங்கண்ணா, இப்போ நல்லா மண் வந்து நல்லா சமமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா கட்டிக்காடு இல்லாமல் இருக்குதுன்னா ஒரு 10 ரூபாய் 20 ரூபா குறைச்சிக்கலாங்கண்ணா. இப்போ 220 ரூபாங்கிறது நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோங்கண்ணா.
ம். சரிங்க.
220 230ங்கண்ணா.
ம்.
கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்குது, கொஞ்சம் காடு கட்டிக்காடாக இருக்குது, போட முடியல அப்படின்னா 230 ரூபாங்கண்ணா. என்ன காரணம் 230 ரூபா அப்படிங்கிறதுனா, இந்த மிஷின் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்கண்ணா.
சரிங்க.
நம்ம ஒவ்வொரு தாட்டியுமே ஒவ்வொரு காடு போட்டதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். பேரிங் போயிடுச்சுன்னா பேரிங் மாற்றணும், அந்த டீத்து போயிடுச்சுன்னா டீத் மாற்றணுங்கண்ணா.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறனால அந்த 10 ரூபாய் 20 ரூபா சேர்த்து வைக்கிறோம், அவ்வளோதாங்க.
சரிங்க.
மற்றபடிக்கு ஒன்றும் பிரச்சனை.
அது 220 அப்படிங்கிறது எப்படி?
ஒரு கிலோவுக்குங்கண்ணா, ஒரு கிலோவுக்கு.
ஓ, ஒரு கிலோவுக்கு. ஓகே.
இதுலேயே மக்காசோளத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் இருக்குங்கண்ணா.
ஆ.
காவேரி சோளம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ போட்டால் போதுங்கண்ணா.
சரிங்க.
அதே நீங்கள் மைக்கா இந்த மாதிரி ஆடி இந்த மாதிரி போடுறப்ப 8 கிலோ போடணுங்கண்ணா.
சரி சரிங்க.
ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்ப நம்ம அந்த காவேரி சோளத்துக்கு 5 கிலோ பிடிக்கிறதுனால அதை வந்து நம்ம டைரெக்டாக பார்ட்டிகிட்டே பேசிக்கணுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
ஃபார்மர்ஸ் ஆனால் இந்த மாதிரி சோளம் சிறுசாக இருக்குது, நம்ம அந்த 200 ரூபாய் ரேட்டுக்கு போட முடியாது, நம்ம சேர்த்தி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடணும்.
ஓகே ஓகே. சரிங்க.
ஏன்னா சோளத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லா வெரைட்டியுமே மேக்ஸிமம் ஒரு 30 வெரைட்டி இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு 20 வெரைட்டி எனக்கு ஓரளவுக்கு தெரியுங்கண்ணா.
ஓகே.
உடனே அடுத்த கேள்வி கேட்கறது என்னன்னா, என்ன சோளம் போடுறீங்க அப்படின்னு கேட்பாங்கண்ணா.
ம்.
ஸோ இந்த சோளம் போடுற அப்படிம்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இங்கே வந்து நம்ம அந்த டிஸ்கை வந்து மாற்றி கொடுத்துருவோம்.
Okay okay.
Suppose வந்து சிறுஞ்சோளமாக இருந்ததுன்னா இந்த சின்ன டீத்து போடணுங்கண்ணா.
சரிங்க.
கொஞ்சம் சோளம் பெருசாக இருந்ததுன்னா பெரிய பெரிய டீத்து போடணும்.
ஓஹோ.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது.
சரி சரி. அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாங்கண்ணா.
ஒரு ஏக்கரில் நம்ம சோளம் விதைக்கிறோம் அப்படின்னா இப்போ இது வச்சு பண்ணும்போது நமக்கு அமௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ ஆகுங்க?
ஆனால் ஒரு ஏக்கராவுக்கு 6, 7, 8 கிலோங்கண்ணா. 6 கிலோ போடலாம், 7 கிலோ போடலாம், 8 கிலோ போடலாம், ஸ்பேஸை பொறுத்து.
சரிங்க. சரி.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்பேஸில் போடுவேன் 1.5 அடி, ஆவரேஜாக 1.5 அடி வருங்கண்ணா.
ஓகே ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரி போடுறப்ப 6, 7, 8 கிலோ வரும் ஒரு காட்டு பொறுத்து.
சரி.
ஒரு கிலோவுக்கு ஒரு 200 ரூபா அப்படின்னா, 220 ரூபா அப்படின்னா ஒரு 1400 ரூபா, அதிகபட்சம் ஒரு 1500 ரூபாய்க்குள்ளார வருங்க.
ம். சரிங்க.
ஒருத்தர் 8 கிலோ 9 கிலோ போடுவாங்க.
ம்.
ஸோ கிலோவை பொறுத்து மாறுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து ஒவ்வொரு கம்பெனி வருங்கண்ணா.
ஓகே ஓகே. ம். சரிங்க.
ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளார.
ஆ.
ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டிஸ்க் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ரவுண்டாக இருக்காதுங்கண்ணா, சதுரமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்க. ம். ம்.
ஸோ அந்த இதில் போட்டால் மக்காச்சோளம் ஃபெயிலியர் ஆகுதுங்கண்ணா.
சரிங்க.
என்ன காரணம்னா, அந்த சதுரமாக இருக்கிறப்ப ஒரு சைடு அகலம் கம்மியாகவும் ஒரு சைடு நீளம் அதிகமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து சோளம் அந்த பட்டை சோளமாக இருக்கிறது வந்து ஆப்போசிட் இப்படி குறுக்கு வாக்கில் விழுந்ததுன்னா சோளம் வந்து உள்ளே விழுக மாட்டேங்குதுண்ணா. இது கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு 1 இயர் ஆச்சுங்கண்ணா.
சரி சரிங்க.
இந்த டிஸ்க்கு ரவுண்டு டிஸ்க்கு தான் போடணும் அப்படின்னு எனக்கு கண்டுபிடிக்கிறதுக்கே 1 இயர் ஆயிடுச்சுங்கண்ணா. ஏன்னா நிறைய ஃபெயிலியர் காட்டல.
சரி சரி. ஓகே ஓகே.
என்னடா ஃபெயிலியர் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த டிஸ்கில் ஃபெயிலியருங்கண்ணா. ஸோ அதை மாற்றினதுக்கப்புறம் தான் இந்த மிஷினில் டிஸ்க் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த கம்ப்ளைண்ட் ரெக்டிஃபை ஆச்சுங்கண்ணா.
சரி. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஏன்னா சில பேருக்கு தெரியாதுங்கண்ணா, மிஷினில் போட்டால் ஃபெயிலர், மிஷினில் போட்டால் ஃபெயிலர்மாங்க.
ம். சரி.
ஃபெயிலர்லாம் கிடையாது. நான் 100% வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணும்.
இருக்கிறது வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ தமிழ்நாட்டில் எங்கே கூப்பிட்டாலும் பண்ணி கொடுக்க முடியுங்களா?
ஆனால் தமிழ்நாட்டில் எங்கே கூப்பிட்டாலும் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அதர் டிஸ்ட்ரிக்ட் வர்றப்ப நம்மளுக்கு வந்து அந்த அதோட நம்மளோட அளவு அதிகமாக இருக்கும்னா அங்கே ஒரு அரை ஏக்கராவுக்காக கூப்பிடுவாங்கண்ணா.
சரி சரி. ம்.
ஸோ அதை மட்டும் பண்ண முடியாது.
சரி.
ஒரு 3 ஏக்கரா 4 ஏக்கரா இருக்குதுன்னா உடனே ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி சொல்லிட்டாங்கன்னா புக் பண்ணி ஆளுங்களை அனுப்பிச்சி விட்டுருவேன்னா மிஷினோட பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்டுருவேன்.
ஆ. சரி. ஓகே.
எந்த கம்ப்ளைண்ட் வராத பக்காவாக போட்டு கொடுத்துடலாங்க.
சரி. இப்போ வந்து மிஷின்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ நம்ம மிஷின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம நார்மலாக பண்ணுவோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஸோ அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ்லாம் வருது?
ஆனால் அதாங்கண்ணா, இப்போ ஆளுங்க போடுறப்ப எப்படின்னாங்கண்ணா, இப்போ ஆளுங்க வந்து எல்லாமே கிலோ கணக்கில் மாறிடுச்சுங்கண்ணா. இப்போ முன்னையும் ஆளுங்க போட்டுட்டு இருந்தாங்க, வேறு வழி இல்லைங்கண்ணா, ஆளுங்க தான் போட்டாங்க.
சரி. ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராக்டரில் போட்டாங்கண்ணா, டிராக்டர் பெட்டியில் போட்டாங்க.
ம்.
டிராக்டர் பெட்டியில் பார்க்குறப்ப எல்லாம் சின்ன சின்ன வயலாக இருக்குங்கண்ணா.
சரிங்க.
ஸோ சின்ன சின்ன வயலில் பார்க்குறப்ப டிராக்டர் வந்து ரிவர்ஸ் போகிறது, சைடு திரும்புறது, இதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிருங்கண்ணா.
ம். ஓகே.
உங்களுக்கு பாதி முளைக்காது, பாதி காடு எரியுங்கண்ணா.
ம்.
ஸோ ஒரே வழி சீடர் மிஷின் அல்லது ஆட்கள் தாங்கண்ணா. ஆட்கள் இப்போ கிலோ கணக்கில் போடுறனால என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு ரெண்டு சோளம் போட்டுறாங்க.
சரிங்க.
ரெண்டு ரெண்டு சோளம் போடுறப்போ ஒரு ஏக்கராவுக்கு 6 கிலோ போடுறோம் அப்படின்னா 12 கிலோ ஆயிரும்.
12 கிலோ ஆயிரும்.
ஆனால் மிஷினில் அப்படி பண்ண முடியாது.
சரி.
ஒரு சோளம்னா ஒரு சோளம் தான் விடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே மிஷின் தப்பு பண்ணாதுங்கண்ணா. நம்ம கடையை இப்போ ஒரு 5 ஏக்கரா போட்டுருக்கேன். நீங்கள் இப்போ நான் நிற்கிற ஃபீல்டு நம்மளுதுங்கண்ணா.
சரி. ஓகே ஓகே ஓகேங்க.
நான் நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்ப்போம்.
சரி.
எப்பயுமே வந்தாலும் சரி எப்படி உழுவுது அப்படின்னு ட்ரையல் பார்ப்போம்.
ஆ. சரிங்க.
ஆனால் அந்த மாதிரி ட்ரையல் பார்க்குறப்ப சில விஷயம் இதில் கற்றுக்கிட்டோம்.
சரி.
அதை நம்ம ஆளுங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டோங்க.
ம்.
ஆளுங்களுக்கு இப்படி தான் போடணும், இதில் எந்த சின்ன தப்பு கூட நடக்காத அளவுக்கு ஆளுங்கிட்டையும் சொல்லிடுறேன், ஃபோன் பண்ணி அங்கே பார்ட்டிட்டையும் சொல்லிடுறேன்.
சரிங்க.
இதெல்லாம் ஆளுங்கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோன்னு சொல்லுவேன். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுங்க போடுறாங்க அப்படின்ட்டு அப்படியே அவங்கள அசால்ட்டாக விட்டுருவாங்க.
ம். கண்டிப்பாங்க.
ஆளு காட்டுக்காரங்க கண்டிப்பாக வந்து அவங்கள வாட்ச் பண்ணணுங்கண்ணா.
ம்.
எப்படி போடுறாங்க, ஸ்லோவாக போடுறாங்களா, வேகம் போடுறாங்களா, போடுறப்ப அந்த குழியில் ஓப்பன் பண்ணி பார்க்கணுங்கண்ணா, சோளம் உளுந்துருக்குதா, இது எல்லாமே செக் பண்ணணுங்க.
சரி. ஓ.
செக் பண்ணாதான் பக்காவான ரிசல்ட்.
சரி. இந்த மிஷினை யூஸ் பண்ணி நம்ம எந்தெந்த மாதிரியான பயிர்கள்லாம் நடவு பண்ணலாம்?
ஆனால் இந்த மிஷின் யூஸ் பண்ணி இப்போ ட்ரெண்டு வந்து அதிகமாக பயன்பாட்டில் இருக்கிறது மக்காச்சோளம், நிலக்கடலை, இதுதான் அதிகமாக பயன்பாடுனா.
ம். ம்.
இது போக உளுந்து, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, சோளம், நாட்டுச்சோளம், வெள்ளைச்சோளம், இது எல்லாமே பயன்படுத்தி. அதே மாதிரி நமக்கு ஒரு அடி வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாம் இந்த ஒரு இதை வந்து கழட்டிடலாங்கண்ணா.
ம். சரிங்க.
ஒன்றை விட்டு ஒன்றை கழட்டிடலாங்கண்ணா.
ம்.
இப்போ வந்து அரை அடியில் இருக்குது. ஒரு அடி வேணும்னா இந்த ஒரு அடிக்கு இந்த டிஸ்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி போட்டுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே.
1.5 அடி மாற்றிக்கலாங்கண்ணா.
ஸோ அந்த நடுவில் நடுவில் ஒன்று ஒன்று கழட்டிடல இல்லைங்களா?
இதை கழட்டிடலாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாமே கழட்டிடலாங்கண்ணா. இந்த மெஷினை பொறுத்த வரைக்கும் 5% மெஷின், இந்த மெஷின் இல்லைங்கண்ணா, மெஷின் அப்படின்னாவே 5% வந்து சோளம் உழுவாதுங்கண்ணா.
சரிங்க. ம்.
இது வந்து இயற்கை, இது யாராலையும் மாற்ற முடியாது. ஏன்னா சோளத்தோட சைஸ் 3 mm இருக்குதுன்னா 100 சோளம் 100 சோளம் 3 mm இருக்காது.
ம்.
1 2.5 2.8. அதுல இருக்கிறதுலே பெரிய சோளம் உழுவாது, ரொம்ப ஷார்ட்டா இருக்கிறது 2 சோளம் உழுவுங்க.
ம். சரிங்க.
ஸோ இதை வந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த 5% உழுவாது. அதே மாதிரி முளைப்பு திறனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% டிராபேக் ஆகும். நீங்கள் இந்த சோளம் இல்லைங்கன்னா எல்லா பிராண்டுமே ஜெர்மினேஷன் அப்படின்னாவே 85 to 90% அப்படி தான் போட்டிருப்பாங்கண்ணா.
ம். சரிங்க.
அதில் ஒரு 5% வேணும். ஸோ ஆவரேஜாக பார்க்குறப்ப மிஷினில் போடுறப்ப ஒரு 15, ஒரு 10லேருந்து ஒரு 12% வந்து உங்களுக்கு முளைக்காத மாதிரி தெரியும்.
ம்.
அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு அடி போடுற இடத்துல 2 இன்ச்சு குறைச்சி போடுறப்ப நம்மளுக்கு அந்த ஈக்குவல் பண்ணிடணும்.
ஓகே.
ஸோ 100% நம்மளுக்கு 40 மூட்டை எழுத வருதுன்னா நான் போட்டு கொடுத்தா 40 மூட்டை வருங்க. இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, இந்த மிஷினில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் இந்த சோளம் வந்து உள்ளே கொட்டுறாங்க பார்த்தீங்களா, ஒரு 3 கிலோ சோளம் இதில் பேக்கிங் பிடிக்குங்கன்னா 3லேருந்து 4 கிலோ பிடிக்கும்.
ம். சரிங்க. ஆ.
இந்த சோளம் கொட்டினதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஏக்கரா போடுறோம், ஒரு ஏக்கராக்கு வந்து ஒரு 8 கிலோ பிடிக்குதுன்னா 2 பேக்கெட் கொட்டுவாங்கன்னா ஒரு சில வயலில் 6 கிலோ பிடிக்கும். மீதி வந்து ஒரு 2 கிலோ சோளம் உள்ளே இருக்குங்களா, அந்த சோளத்தை வந்து காட்டுக்காரங்களுக்கு கொடுக்கணுங்கண்ணா.
கண்டிப்பாங்க. ம்.
அது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மிஷினில் இப்படி சாய்ச்சி விட்டு கொட்டிட்டு போயிடுறாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ சோளம் 3/4 கிலோ சோளம் இருக்குதுன்ட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கண்ணா.
சரி. சரிங்க.
ஆனால் விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோ எக்ஸ்ட்ரா போன மாதிரி ஆயிரும். 1 கிலோ சோளம் இன்றைக்கி 400 ரூபா, அது இல்லாத உங்களுக்கு போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு 200 ரூபாய்க்கு மேலே வருதுன்னா 600 ரூபா நஷ்டமாயிருங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் விவசாயி என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி அந்த சோளத்தை வந்து கீழே கொட்டி ரிமூவ் பண்ணணும், கம்ப்ளீட்டாக ஒரு சோளம் இல்லாத எப்படி கொட்டணும்ட்டு நம்ம ஆளுங்க இப்போ செஞ்சு காமிப்பாங்க.
ம்.
அதை அப்படியே பார்த்துக்கோங்க.
Okay. ஓகே.
ஸோ இந்த மாதிரி தான் கொட்டுவாங்கன்னா எப்பயுமே எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தான் கொட்டுவாங்க.
Okay. Okay. ம்.
பட் நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒவ்வொரு தாட்டி இப்படி சாச்சி சாச்சிங்கண்ணா சாச்சி சாச்சி கொட்டை கொட்டை வந்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்க. சரி.
ப்ளஸ் அது இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கை கழட்டணுங்கண்ணா.
சரிங்க.
இப்போ பாருங்களேன், இது நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியுங்கண்ணா.
ம்.
இப்போ பாருங்களேன், இங்கே உள்ள இந்த டிஸ்க்குள்ளார இருக்காங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
இங்கே பாருங்க, இந்த டிஸ்க்குள்ளார இருக்குங்கண்ணா.
ம்.
ஸோ இந்த சோளத்தை தான் இதுலேயே கிட்டத்தட்ட அரை கிலோ சோளம் 3/4 கிலோ சோளம் இருக்குங்கண்ணா. இப்போ இதை தான் நம்ம வந்து தனியாக இப்படி சாச்சி கொட்டணுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
இந்தாங்க டிஸ்க். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1/4 to 1/2 kilo இருக்குங்கண்ணா உள்ள.
ம்.
ஸோ இதை நம்ம வந்து கொட்டி நம்ம வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு வரணுங்க.
சரி, சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகுங்கண்ணா.
சரி.
ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
ஓகே.
இந்த ஒர்க்கை செஞ்சு கொடுத்துட்டு கம்பல்சரி அங்கே ஃபார்மர்ஸ் வந்து இதை செஞ்சு கொடுத்துட்டு வரணுங்க.
சரிங்க. இந்த மிஷினை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
நம்மளுடைய அடுத்த பதிவில் உங்களுடைய மற்ற விவசாயத்தை எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம்.
ஓகேங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க.
ஆனால் 9003724792.
ம். Okay.
Okay.
Location?
Location Namakkal, Elur வில்லேஜுங்க.